அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எண்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்புத் தாதகி தாதகி சண்டை ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி சண்ட பூர்வ மேரு ஐராவதேற்ற பல ஸ்ரீநர்வாசீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாீஷண்டூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷியகால ஸ்ரீநர்வாசீரங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷேத்தவிஷய ஸ்ரீநர்வாசீர்தர பரமஜனேவாய நமகம் ஓம் ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தஷங்கர பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத் பயஸ்ரீ நர்வத்தீர்தர பரமஜனேவாய நமக ഓം ബ്രീം ദാദഗീ ഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളനിർവാസ തീർത്ഥര പരമജനദേവായ നമ ഓം ബ്രീം ദാദഗിരി ഷണ്ഡപൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളനിർവാസ തീർത്ഥര പരമജനദേവായ നമക ഓം മീം ദാദഗീ ണ്ടണ്ഡ പൂർവവിജയമേരു ഐരാവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളനിർവാസ തീർത്ഥര പരമജനദേവായ നമഗ്രീം ദാദഗി ഷണ്ഡപൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്രയ ഭവിഷ്യകാളനിർവാസ തീർത്ഥര പരമജനദേവയ നമോ നമ